ஒரு நியூடிட்டின்றதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா sir, with what intention is she making herself nude அப்படின்றத தான் பார்க்குறோம். என்னோட உள்நோக்கம் என்ன, எதை குறித்து நான் என்ன நினச்சி நான் அதை செய்கிறேன்றதை பொறுத்து. நான் வந்து இன்னொருத்தரை கவர்றதுக்காக, குறிப்பாக ஒரு ஆணை கவர்வதற்காக, என் உடம்பு வந்து ஒரு ஆயுதம். எதற்கான ஆயுதம்னா கவர்ச்சிக்கான ஆயுதம். எதற்கு கவர்ச்சின்னா நான் சம்பாதிக்கணும், அதுக்காக நான் கவர்ச்சியை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம எச்சரிக்கையோட பார்க்குறோம். அப்போ சாதாரணமாக பெண்கள் இது செய்ய மாட்டாங்களே, இவங்க இது செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா, உண்மையிலே மற்ற விஷயங்களே இவங்களை நம்பலாமா, எந்த லெவலுக்கும் போகக்கூடியவங்க அப்போ எந்த தூரத்துக்கு நம்புறதுன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. பெண்கள் எல்லாம் இந்த பெண்களை நம்பிடுவாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படி இருக்கிற பெண்களை பெண்களும் நம்ப மாட்டாங்க. இவன் என் கூடவே இருக்கிறான், எப்ப என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு பெண்களும் பயப்படுவாங்க. அப்போ அந்த அந்த இன்டென்ஷன் என்னவா இருக்கு, என் உடம்பை நான் கவர்ச்சி பொருளாக்கி ஹைப்பர் செக்ஷுவலைஸ் பண்ணி நான் கமாடிட்டியாக கன்வெர்ட் பண்ணி நான் காசு பண்ண போறேன், அதுக்கு எல்லா எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு, ஏன்னா அது என் உடம்பு தானே அப்படின்றது commercialisation of the women's body. அப்போ கமர்ஷியலைசேஷனை ஆண்கள் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்க ஆண்கள் கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணி உனக்கு லாபம்னா நானும் தான் அதில் லாபம் எடுத்துப்பேன்னு லாபத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ இவங்க யாரோட ஆலி பண்ணுறாங்கன்னா ஆண்களோட தான் கூட்டு சேர்றாங்க. அப்போ இவங்களை பெண்களுக்கான நபர்கள்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பெண்கள் மேலே இருக்கிற பெரிய விமர்சனமே இதுதான். நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது மட்டும் நான் பெண்ணுன்னு சொல்றீங்களே, வாழ்க்கையில இத்தனை பிரச்சனையை மற்ற பெண்கள் பொதுவாக பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்களே, ஏதாவது ஒன்றுத்துக்கு நீங்கள் குரல் கொடுப்பீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது எல்லா பெண்களும் வாங்க வாங்க என்ன திட்டாங்க, வாங்க வாங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன்னா நான் பொம்பளை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
மா மாதர் சங்கம் போராட்டம் பண்ணோம். ஆ.
ஆஹ் ஏமா இவ்வளோ நாள் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதுக்கெல்லாம் நீ சொல்லவே இல்லை, உன்னையே கட்டி சினிமாவில் ரொம்ப அசிங்கமாக பேசுனாங்க, இன்னும் உடம்பா வெறும் மார்பகங்களா சித்தரிச்சு பாட்டெல்லாம் எழுதுறாங்க, அப்பயும் நீ ஒண்ணுமே சொல்லலை. உனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ பிரச்சனை வரும்போது எங்களை எது கூப்பிடுற நீ நீ எங்களுக்கு என்ன பண்ணிட்டேன்னு நான் உங்களுக்கு வந்து நிற்கணுன்ற கேள்வி பெண்கள் எப்பவுமே உள் மனசுல அவங்க அதை நினைக்கிறாங்க. ஸோ நியூடிட்டியோட இன்டென்ஷன் என்ன? ஒரு தாய் வந்து குழந்தைக்காக பால் கொடுக்கறதுக்காக அவங்க மார் மாறாப்பை விளக்கும் போது யாரும் அது தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த பெண் அவசரத்துல ஏதோ இருக்கிறான், நம்ம பார்க்கக்கூடாதுன்னு குழந்தை கூட திரும்பிடும். அவங்க சூழ்நிலை அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும், இதை போய் யாராவது பார்ப்பாங்களே, ச்சீ அசிங்கம்னு சொல்லிட்டு திரும்பிடுவாங்க. ஆனால் வேணும்னே நின்று நான் காட்டுறேன் எல்லாரும் பாருங்கன்னு சொன்னா பரவாயில்லையே ஃப்ரீயாக காட்டுறாங்களேன்னு பார்ப்பாங்க. அந்த பெண் வந்து மனநிலை சரியில்லாதவங்க, அவங்க உடை போட முடியாம நிலைமையில இருக்கிறாங்கன்னா ஆண்கள் வேஷ்டியை சட்டையை அவுத்து கொடுத்து நீங்க நிறைய பார்ப்பீங்க தெருவில் அந்த மாதிரி பெண்கள் இருந்தாங்கன்னா ஆண்கள் சட்டையை தான் போட்டிருப்பாங்க, பெண்கள் பிளவுஸ் அவங்க போட்டு.
ஆமா.
அப்போ யார் அந்த சட்டையை கொடுத்தியாவது ஆண் தான் கொடுத்துருக்குறாங்க அந்த சட்டையை. இந்த பெண்ணுக்கு தெரியலையே, சுவாதீனம் இல்லாம இருக்கே, நான் என் சட்டை கொடுக்குறேன்னு யாரோ கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்டென்ஷன் தானே கவுன்ஸு. இப்போ ஒரு போராட்ட ரீதியாக ஒரு பெண் வந்து எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு போய் நிற்கிறேன்னு சொல்ற பெண்கள் இருக்கிறாங்க.